இன்று வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட ஹீட் இண்டெக்ஸ் அட்வைசரி, அதாவது வெப்ப குறியீட்டு ஆலோசனை பற்றி இந்த வெப்ப குறியீட்டு முன்னெச்சரிக்கையானது ஈரப்பதன் மற்றும் உயர் வெப்பநிலை என்பவற்றை கருத்தில் கொண்டு கணக்கிலிடப்படுகின்றது. இவ்வெப்ப குறியீடானது இன்றிலிருந்து வருகின்ற சில தினங்களுக்கு எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது வெப்பநிலை குறியீடானது 27 தொடக்கம் 38 வரை காணப்படின் சாதாரண நிலை எனவும், 39 தொடக்கம் 45 வரை காணப்படின் எச்சரிக்கை நிலை எனவும், 46 தொடக்கம் 52 வரை காணப்படின் தீவிர எச்சரிக்கை நிலை எனவும், 52க்கு மேற்பட்டதாக காணப்படின் அபாய எச்சரிக்கை எனவும் கணக்கிலிடப்படுகின்றது. 17ஆம் தேதி பிற்பகல் 4 மணிக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட ஹீட் இண்டெக்ஸ் அட்வைசரி, அதாவது வெப்ப குறியீட்டு ஆலோசனையின்படி 18ஆம் தேதி 4 பிற்பகல் வடக்கு மற்றும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ரத்னபுரி மாவட்டத்திலும் வெப்பநிலையானது எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மேற்குறிப்பிட்ட பிரதேசங்களில் வாழும் அனைவரும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பாதுகாப்பு நடவடிக்கைகளினை மேற்கொள்ளுமாறு கேட்டு, பாதுகாப்பு நடவடிக்கையாக அதிகளவு நீர் அருந்துவதுடன் கடும் வெப்பநிலை நிலவும் நேரங்களில் வெளியில் நடமாடுவதை தவிர்க்கவும்.